சிறகுகள் வீசியே சுதந்திர ஆசையில் போகிறேன், நான் போகிறேன்.
சுசீலா வந்து என்னோட அக்கா. 4வது வரைக்கும் தான் படித்தாங்க. அதுக்கு மேலே படிக்க போக மாட்டேன் அப்படின்ட்டாங்க.
எங்கள் வீட்டில் நிறையா மாடுகள், மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தோம். எங்கள் வீட்டில் மாடு நிறையா இருக்கிறதுனால பால் வியாபாரம் பண்ணுவோம். நானும் பால் வியாபாரம் தான் பண்ணேன், என் தங்கச்சியும் பால் வியாபாரம் தான் பண்ணான்.
அக்கா சுசியை வந்து மாமாவை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்.
கல்யாணம் பண்ண இடமும் எங்களுக்கு பெரிய வாழ்க்கை கிடையாது.
மாமா ஹோட்டலில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்போ மாமா. அப்போ ரொம்ப வருமானம்லாம் ஒன்றும் கிடையாது மாமாவுக்கு.
டெய்லி 300 ரூபா சம்பளம். அந்த சம்பளத்தில் தான் வீட்டு வாடகை, கரண்ட் பில்லு, என் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது எல்லாமே இருந்துக்கிட்டு அதுலேயே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டே இருந்தோம்.
அக்கா அந்த தெருவில் தான் குடியிருந்தாங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருந்தாங்க. ஆரம்பத்துலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டவங்க.
ரெண்டு பிள்ளைங்கள வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
மாவு அரைச்சி கொடுக்கறது, மிளகு குத்தி தவணை கொடுக்கறது,
துணி வியாபாரம் பார்த்தாங்க, பூ கட்டிக்கிட்டு இருப்பாங்க.
பூ கட்டும்போது பார்த்தீங்கன்னா உட்காந்து கட்டும்போது இடுப்பெல்லாம் வலிக்கும் அப்படின்ட்டு அதுக்கு நைட்டெல்லாம் மாத்திரை போடுறேன் அப்படிம்பாங்க.
எங்கள் வீட்டில் படிக்கலை, 3ஆம் கிளாஸு தான். ஜெயிக்க வைக்கணும்னு எனக்கு ஒரு எண்ணம்.
யதார்த்தமான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு என்ன கிடச்சிச்சின்னா, எங்கள் தெருவில் மாரியம்மன் கோயிலில் உள்ள ஒரு பையன் வந்து எங்களை கூப்பிட்டு சொன்னாப்புல, என்கிட்ட தான் கூப்பிட்டு சொன்னாங்க. எனக்கு அந்த வாய்ப்பு பிடிச்சிருந்துச்சி, சரி ஏதாச்சும் செய்வோமே. என்னுடைய நான் நேராக ஜாயின் பண்ண உடனே என் தங்கச்சி வீட்டுக்கு தான் போனேன். என் தங்கச்சி வீட்டுக்கு அப்போ நான் போகிறப்ப கூட அவள் பூ கட்டிக்கிட்டு தான் இருந்தா. கட்டிக்கிட்டு இருக்கிறப்ப போய் பேசணும். பேசினதுக்கப்புறம் அவங்கள்ட்ட அது அந்த அந்த பிஸ்னஸை எடுக்க கூட அவங்கள்ட்ட காசு கிடையாது.
கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பிஸ்னஸ்க்குள்ளே நுழைஞ்சாங்க. எல்லாரையும் கூப்பிட்றாங்க. எல்லோரும் வேணாம் வேணான்னு ஒதுங்கணும். ஆனால் அவங்க மட்டும் அதுலேயே ஒரு ஸ்டாண்டர்டாக நின்னாங்க.
சேர்ந்து ஆரம்பத்தில் ஒன்றும் ரொம்ப பெரிய வருமானம்லாம் இல்லாத மாதிரி போயிட்டுருக்கிற மாதிரி இருந்துச்சு அவங்களுக்கு.
ஒரே ஒரு சைக்கிள் தான், ஓட்ட சைக்கிளை வச்சுக்கிட்டு அதை மீட்டிங் போயிட்டு வரப்போ நான் அழைச்சிட்டு 1 மணிக்கு நிற்பேன், 12 மணிக்கு இருப்பேன், காலையில் 4 மணிக்கு வரும் பஸ் ஏறி அப்போ நின்றுட்டு இருப்போம் பஸ் ஸ்டாண்டில்.
ஊரில் அவ்வளோ பேர் தூத்துவான், பாதி பேர் இதை சொல்லுவான், இது இப்படி போயிட்டு வருது, இந்நேரத்துக்கு வருது, அந்நேரத்துக்கு வருது.
எவ்வளவோ அவமானங்கள், எவ்வளவோ அசிங்கம், அவ்வளோ பேச்சு பேசுவாங்க.
தப்பாகவும் பேசுவாங்க, இப்படி போயிட்டு இருக்கு, குடும்பத்தை பார்க்கல பண்ணலன்னு சொல்லுவாங்க.
எல்லாம் நிறைய நிறைய பேர் நெகட்டிவாலாம் பேசுவாங்க. நானே பேசியிருக்கேன், எல்லாம் வேணாம் சித்தி, எல்லாம் பண்ண வேணாம்.
அப்ப எல்லாம் புரியாது, அம்மா மேல கோவம் வரும், என்ன அவன் எங்க வந்தாலும் வரமாட்டாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, என்ன ஃபங்க்ஷனுக்குலாம் வரமாட்டாங்களா, நல்லதுக்கு டெத் துக்கத்துக்கு கூட வரமாட்டாங்க, மீட்டிங் ட்ரைனிங் தான் போயிடுவாங்க.
குறை சொன்னவங்க நிறைய பேர் குறை சொன்னாங்க, என்னடா இந்த பிஸ்னஸ் போனது, என்ன இப்படி போயிட்டு இருக்கு, பிள்ளைங்கள வீட்டை பார்க்கல, மாமியாரை பார்க்கல அப்படிலாம் நிறைய சொன்னாங்க.
எல்லாத்தையும் காதில் வாங்க மாட்டேன். ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பிஸ்னஸை முழுமையாக செஞ்சோம்.
ஒரு சூழ்நிலையில அவங்களோட ரெண்டாவது பையன் தவறி போயிட்டான். சோகத்திலே பெரிய சோகம் எதுன்னா புத்திர சோகம்தான். அவங்க பையன் இறந்து கரெக்டா 30 நாள் முடியும் போது கம்பெனியில ஒரு துபாய் டூர் வச்சு மதுரையில ப்ரோக்ராம். எதிர்பார்க்கவே இல்லை, சுசிலா மேடம் அந்த ப்ரோக்ராமுக்கு வந்தாங்க.
உண்மையிலுமே அது அந்த பிஸ்னஸ்குள்ளே போயிருந்ததுனால தான் இந்த அளவுக்கு அது நல்லா இருக்கு. வீட்டில் இருந்ததுன்னா தம்பியை நினச்சி ஏதோ ஆயிருந்திருக்கும்.
அம்மா.
நாம தப்பு செய்யாத வரைக்கும் யாரையும் பார்த்து பயப்படணும்னு அவசியம் இல்ல, யாரையும் பார்த்து வெக்கப்படணும்னு அவசியம் இல்ல. நான் ரோட்ல போய் பிச்சை எடுக்கல, என் ப்ராடக்ட்டை விற்கிறதுக்கு ட்ரை பண்ணேன். பாயிண்ட் நம்பர் 3, பக்கத்து வீட்டு சுலோச்சனாவோ எதிர் வீட்டு சுஜாதாவோ பார்த்துட்டாங்கிறதுக்காக என்னால எனக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணாம இருக்க முடியாது. என் பேச்சும் என் செயலும் உங்களுக்கு புரியாம இருக்கலாம், ஆனா என்ன நீங்க புரிஞ்சுக்கிற நாள் சீக்கிரமாவே வரும்.
முன்னாடி ஒன்றுமே தெரியாது அதுக்கு. நான் தான் ஒன்று ஒன்று சொல்லி கொடுப்பேன், இதை அப்படி செய், ஃபோனை ஆன் பண்ணுறத கூட நான் தான் சொல்லுவேன். ஒரு சாரி கட்டிட்டு போனால் கூட நான் அதுகிட்ட சொல்லுவேன், இப்படி தான் கட்டிட்டு போகணும் அப்படிம்பா. அது பெக்காரி மாதிரி எனக்கு நானும் போயிட்டு இருக்கோம். ஒரு மஞ்சள் புடவை கட்டிக்கும், பட்டையை ஃபுல்லாக அடிச்சுக்கும். இப்போ அதுக்கிட்ட நான் நிறையா கற்றுக்கிற மாதிரி நிறையா ஆயிடுச்சு.
ஜஸ்ட் ரீசென்ட்லி ஒரு 1 இயர் பிஃபோர் தான் அவங்கள பார்த்தேன். நம்ப முடியல. அந்த ஜுவல்ஸ் என்ன, அந்த ஹை குவாலிட்டி டாக்கிங், அது மீட்டிங்கில் பேசும்பொழுது மிரண்டு போயிட்டேன் நான். அது மாதிரி அவங்க ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணாங்க சன்னுக்கு. அந்த கூட்டத்தை பார்த்தா நான் மிரண்டு போயிட்டேன். இப்படி ஒரு படிக்காத ஒரு பொண்ணு இந்த லெவலுக்கு தன்னை வளர்த்துக்கிட்டாங்கிறது காரணம் கூட சொல்ல போனாக்கா I feel really great.
அக்கா பொறுத்த வரைக்கும் நீலாம்பட்டில் ஒரு நல்ல ஒரு லேடிஸ் இந்த மாதிரி வளர்ந்துருக்காங்கன்னா அது அக்கா மட்டும்தான். அது எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்துருக்கேன்.
அவங்க ஒரு சிறிய ஒரு வாடகை வீட்டில் இருந்து இன்றைக்கி சொந்த வீடு கட்டி நல்லா ஒரு இதாக இருக்காங்க. அது வந்து உடனே நடந்ததில்ல, படிப்படியாக முன்னேறி இன்றைக்கி வந்திருக்காங்க. மற்ற பெண்களுக்கும் ஒரு உதாரணமாக இருக்குது. எப்படி உழைக்கணும் அப்படிங்கிறத, எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணணுங்கிறதெல்லாம் அவங்கள பார்த்து தான் கற்றுக்கணும்.
எங்கள் குரூப்லேயே அவங்க தான் நல்லா ஓஹோன்னு வந்திருக்காங்க.
எல்லாத்தையும் மீறி நின்னதுனால தான் இந்த அளவுக்கு அவ எங்கள் வம்சத்திலேயே கார் வச்சு ஒரு சொந்த வீடு, இவ்வளோ பெரிய வீடு கட்டி அவ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறான்னா எங்களுக்கு எனக்கெல்லாம் அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
மனைவி கணவன் எப்படி ஒரு எளிமையான வாழ்க்கையை ஆரம்பித்து, அதுவும் படிப்பறிவும் ரொம்ப கம்மியாக இருந்து அவங்க வந்து இன்றைக்கி உச்சத்தை அடைஞ்சிருக்காங்கன்னா அதுக்கு உதாரணமாக வாழ்ந்த உச்சத்தை அடைஞ்சவங்க வந்து இவங்க ரெண்டு பேரையும் சொல்லலாம்.
உழைப்பை போட்டால் முன்னேறத்துக்கு எல்லாராலும் முடியும் அப்படிங்கிறதுக்கு என் தங்கச்சி ஒரு உதாரணம்.
அதோட பையன் கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு போயிருந்தோம். அப்ப நீ வந்து உட்காந்துரு அப்படின்னுச்சு. இல்லைன்னா நீ ரெண்டு நாளும் கடத்தருக்கு போய் ஜாமான் எதுவும் வாங்கிட்டு வானுச்சு. இல்லை போல நானும் வர்றேன் அப்படின்ட்டு உள்ளே போயிட்டா. உள்ளே போனோடனே இதுக்கு கிளாப் தட்டணுன்னு என்னை மீறி அழுதுட்டேன் நானே.
அதுக்கப்புறம் என் மகனுக்கு கல்யாணம் பண்ணோம், வீடு குடி போனோம். எல்லாம் நினச்சி பார்க்காதவங்களாம் நினச்சி ஊரே பிரமிச்சு போனானோ.
வீட்லேயுமே ஜாலியாக இருப்பாங்க. மாமியார் மருமக மாதிரியே கிடையாது, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருப்போமே. அதுவே எல்லாரும் வந்து கண்ணு வச்சு இப்படிலாம் இருப்பாங்களா அவங்க மாமியார் அப்படிலாம் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்பாங்க. அம்மா வந்து பிஸ்னஸ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அவங்கள மாதிரிலாம் ஸ்டேஜ் ஏறி பேசணும்னா யாராலையும் முடியாது.
படிக்காத ஒரு 4ஆம் கிளாஸ் கூட படிக்காத ஒரு பிள்ளை வந்து ஒரு பொண்ணு வந்து இந்த அளவுக்கு சாதிச்சிருக்கிறான்னா அது இந்த நெட்வொர்க்கில் மட்டும்தான் முடியும், வேற எதுலேயுமே முடியாது.
Is really very talented girl. இந்த எஜுகேட்டட் வேர்ல்டில் எம்பிஏலாம் யாரோ படிச்சிருக்கிறாங்க எல்லாருமே, எல்லாம் ஐடி கிட்டுன்னு இருக்காங்க. இது ஒன்றுமே படிக்கல, எவ்வளோ தூரம் வந்துருக்கு என்னால் நம்ப கூட முடியல. As well is really really great.
இந்த பிஸ்னஸ் இல்லைன்னா என் வாழ்க்கையெல்லாம் ஒரு மாற்றமே கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீடு ஒரு 80 லட்சத்துக்கு வீடு, கடை பார்த்தீங்கன்னா ஒரு 20 லட்சம் கடை. என் மனைவி தான் எனக்கு வாங்கி கொடுத்தது. கடையை அட்வான்ஸ் கொடுத்துட்டு என்கிட்ட உனக்கு நான் கடை வச்சு கொடுக்க போறேங்குது.
இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கோம்.
நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறதுலேருந்து ரொம்ப வருஷம் உழைச்சி இப்போ இன்னைக்கு ரொம்ப நல்லாவே இருக்காங்க.
பணம் மட்டும் எங்க அம்மா சம்பாதிக்கல, மிகப்பெரிய மக்கள் சக்தியை சம்பாதிச்சிருக்காங்க.
நம்ம 4வது படிச்சதுனால மட்டும், 8வது படிச்சதுனால மட்டும், டிகிரி படிச்சதுனால மட்டும் வெற்றி பெற முடியாது. தான் குழந்தை இருந்தாலும் தன்னை நம்பி வந்திருக்க நூற்றுக்கணக்கான குழந்தை அத்தனை பேரு என்னோட குழந்தை தான்னு நினைச்சாங்க பாத்தீங்களா, அதுதான் அவங்களோட வெற்றியா நான் நினைக்கிறேன்.